ரொட்டி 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 பாட்டி சுடும் ரொட்டி தோசை கல்லில் தட்டி பாட்டி சுடும் ரொட்டி மொறு மொறு ரொட்டி செக்க சிவந்த ரொட்டி குட்டி குட்டி இந்த குட்டி சாப்பிட்டேன் ஒரு ரொட்டி ஈரான் நாட்டு லோக்கல் ரொட்டி இது பெயர் ஆகுமே. ஒரு பக்கம் தோசைக்கல்லில் வேகுமே மறுபக்கம் நெருப்பு அனலில் வேகுமே. ஒரு பக்கம் தோசைக்கல்லில் வேகுமே மறுபக்கம் நெருப்பு அனலில் வேகுமே. பேப்பர் போன்ற கணத்திலே செக்க செவந்த ரொட்டி சுவையான ஒரு ரொட்டி குழந்தைகள் முதலே பெரியோரும் ருசித்து சாப்பிடும் ஒரு ரொட்டி சாப்பிட்டு நாங்க பார்சலுமே எடுத்து கொண்டோமே ரொட்டி. Good bye பாட்டி குட் பை பாட்டி ரொம்ப நல்லா இருந்ததே நீங்க சுட்டு தந்த ரொட்டி என்றே சொல்லி கிளம்பினோமே.